தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பின் உள்ளங்களை, பாத்திமா அன்னையை நோக்கி நாம் இந்த பக்தி முயற்சியை ஏறெடுக்கின்றோம். பாத்திமா அன்னை நம்முடைய வாழ்விலே நாம் வேண்டி செபிக்கின்ற அநேக காரியங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அதற்கு முதற்க நன்றிகளை ஏறெடுப்போம். அத்தோடு கூட நம்முடைய வாழ்விலே இது நாள் வரை நாம் வேண்டி கேட்கின்ற காரியங்கள், கைகூடி வராத காரியங்கள், இவற்றையெல்லாம் இந்த பக்தி முயற்சி வழியாக ஒப்பு கொடுத்து செபிப்போம். பாத்திமா அன்னையினுடைய ஆசிரும் அருளும் நம் மீது நிறைவாக தங்குவதாக. அன்னையினுடைய பரிந்து பேசுதல் நாம் விரும்பி கேட்கிற காரியங்களை சீக்கிரமாகவே நம்முடைய வாழ்நாளில் நிச்சயமாக பெற்றுத்தரும் என்கின்ற நம்பிக்கையின் உறுதிப்பாட்டிலே இந்த பக்தி முயற்சியில் வாருங்கள். எல்லாரும் ஒன்றாக இணைந்து செபித்து நிற்போம். பாத்திமா மாதாவுக்கு ஜெபம். ஓ பரிசுத்த ஜெபமாலை ராக்கினியே, பாத்திமாவின் மதுரமுள்ள கன்னிகையே, போர்த்துக்கல் நாட்டில் காட்சியளிக்கவும் ஒரு காலத்தில் கலங்கியிருந்த அத்தேசத்திற்கு அந்தரங்க வெளியரங்க சமாதானத்தை கொண்டு வரவும் தயை புரிந்தவளே, எங்கள் நேசத்தாய் நாட்டையும் பாதுகாத்து அதன் நல்லொழுக்கத்தையும் ஞான ஜீவியத்தையும் புதுப்பித்து நிச்சயப்படுத்த வேண்டுமென்று உம்மை கெஞ்சி கேட்கின்றோம். உலகத்தின் எல்லா தேசங்களுக்கும் திரும்பவும் சமாதானத்தை அளித்தருளும். படியாக எல்லா தேசங்களும், விசேஷமாக எங்கள் தேசமும் உம்மை தங்கள் ராக்கினி என்றும் சமாதானத்தின் ராக்கினி என்றும் அழைக்கும் பாக்கியத்தை பெற கடவன. பாத்திமாவின் எங்கள் பரிசுத்த ஜெபமாலையின் நாயகியே, எங்கள் தேசத்திற்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பாத்திமா ஆண்டவளே, மனுக்குல முழுமைக்கும் நீடிய சமாதானத்தை அடைந்து தந்தருளும். ஆமீன். இப்பொழுது இந்த ஜெபத்தின் வழியாக பாத்திமா அன்னைக்கு நாம் நம் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஓ மரியாயே, மிகவும் வல்லமை பொருந்திய கன்னிகையே, இரக்கத்தின் மாதாவே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இன்று நாங்கள் எங்களையே உமது நிர்மல இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கின்றோம். நமக்களிக்கிறதும் எங்களுக்கு இருக்கிறதும் எங்கள் ஜீவியம் முழுவதையும் நாங்கள் நேசிக்கும் சகலத்தையும் நாங்கள் இருக்கிறபடியே முழுவதும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம்.
எங்கள் சரீரங்களையும் எங்கள் இருதயங்களையும் எங்கள் ஆத்துமாக்களையும் உமக்கு கையளிப்பதோடு எங்கள் வீடுகளையும் குடும்பங்களையும் எங்கள் தேசத்தையும் உமக்கு கையளித்து விடுகின்றோம். இந்த ஒப்பு கொடுத்தலை நினைவில் வைத்துக்கொண்டு முகத்தாட்சணியமின்றி கிறிஸ்தவ புண்ணியங்களை அனுசரிப்பதால் உம்மை கண்டு பாவிப்போம் என்று உமக்கு வாக்களிக்கின்றோம். எங்களால் கூடிய போதெல்லாம் மாதத்தின் முதல் சனிக்கிழமையில் திவ்ய நற்கருணை உட்கொள்வோம் என்றும் தேவ ரகசியங்களின் தியானத்தோடு கூடிய 53 மணி ஜெபமாலையையும் தபத்தினுடையவும் பரிகாரத்தினுடையவும் மனப்போக்கில் எங்கள் எல்லா பரிசுத்த தியாகங்களையும் தினமும் ஒப்பு கொடுப்போம் என்று பிரதிக்கனை செய்கின்றோம். ஆமீன். பாத்திமா மாதாவுக்கு நவநாள் ஜெபம். இந்த ஜெபமானது ஒவ்வொரு மாதத்தின் 4ஆம் திகதியிலிருந்து 12ஆம் திகதி வரை 9 நாட்களும் ஜெபிக்கப்படுகின்ற நவநாள் ஜெபமாகும். ஆகவே இந்த ஜெபத்தின் மூலமாக நம்மை இணைத்துக் கொள்வோம். நம்முடைய தேவைகளை அன்னை மரியாளிடம் நாம் ஒப்பு கொடுத்து ஆண்டவரினுடைய கிருபையினால் அதனை நிறைவாக பெற்று நிற்போம். ஓ சர்வேசுரனினுடைய மாதாவே, பரிசுத்த கன்னிகையே, ஜெபமாலையின் ராக்கினியே, எங்கள் காலத்திலேயே பாத்திமா என்னுமிடத்தில் 3 சிறுவர்களுக்கு தரிசனமாக தயை கூர்ந்து ஜெபத்தினாலும் தபத்தினாலும் உமது மாசற்ற திரு இருதய பக்தியினாலும் உலகில் சமாதானத்தையும் மறு உலகில் நித்திய பேரானந்த பாக்கியத்தையும் அடையலாம் என்பதை அவர்கள் மூலமாய் எங்களுக்கு கற்பித்தருளினீரே. அவ்வித ஜெபத்தின் மேல் விசேடமாய் ஜெபமாலை ஜெபிப்பதன் மேல் எங்களுக்குண்டான ஆவலையும் எங்கள் பாவங்களின் மேல் உருக்கமான மனஸ்தாபத்தையும் உமது திரு இதயத்தின் மேல் மெய்யான பக்தியையும் உம்முடைய திருக்குமாரனிடத்திலிருந்து எங்களுக்கு பெற்று தந்தருளும்படி உம்மை இரந்து மன்றாடுகின்றோம். ஓ பாத்திமா மாதாவே, உமது வல்லமையுள்ள மன்றாட்டின் மூலமாக எங்களுக்கு மிகவும் அவசியமான வரமாகிய நல்ல ஜீவியத்தையும் நல்ல மரணத்தையும் ஒரு நாள் பரலோகத்தில் உம்மோடு சர்வேசுரனை முகமுகமாய் தரிசிக்கும் பாக்கியத்தையும் விசேஷமாக நாங்கள் இப்போது வேண்டி கேட்கும். இப்பொழுது நம்முடைய உள்ளத்திலே இருக்கின்ற தேவைகளை அன்னை மரியாள் மூலமாக நம்பிக்கையிலே ஒப்பு கொடுத்து ஜெபித்து நிற்போம்.
இப்போது நாங்கள் வேண்டி கேட்கும் வரத்தையும் எங்களுக்கு அடைந்து தந்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம் தாயே. ஆமீன். இயேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாய் இருக்கத்தக்கதாக இறைவனின் பரிசுத்த ஜெபமாலை மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருடைய ஒரே திருக்குமாரன் தமது பிறப்பினாலும் மரணத்தினாலும் உத்தானத்தினாலும் நித்திய ராஜ்யத்தின் பலன்களை எங்களுக்கு அடைந்தருளினாரே. பரிசுத்த கன்னிமரியாயின் ஜெபமாலை வழியாய் தேவ ரகசியங்களை தியானித்து அவைகளை எங்கள் ஜீவியத்தில் கண்டு பாவிக்கவும் அவைகளின் வாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் பங்காளியாகவும் அனுகிரகம் செய்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமீன். தலை வணங்கி அன்னை மரியாளின் ஆசிரை பெற்றுக்கொள்வோம்.